ியர்களுக்கு இனிய வணக்கம் கும்ப ராசிக்காரர்களை உன் தெய்வம் உன் வீட்டை தேடி வரப்போகிறார்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்க போகுது இந்த ஜனவரி மாசத்துல அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரக்கூடிய பலன்களாக இந்த கும்பராசியிலே நடக்க போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த கும்பராசிக்காரர்கள் வாழப்போகிறார்கள் போகிறார்கள் இதனால் வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் நிறைய விதமான இடையூறுகள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுருக்காங்க முக்கியமாக இந்த கும்பராசிக்காரருடைய மனசுல இப்போ வரைக்கும் பல கேள்விகள் என்பது இருந்துகிட்டே தான் இருக்கு இல்லையுன்னு சொல்லுங்க பார்ப்போம் உங்களுடைய மனசுல இத்தனை கேள்விகள் இருக்கு முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த ஜென்மசனியின் மூலியமா எக்கச்சக்கமான துயரங்களை பட்டார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் ஆனா வாழ்க்கை மட்டும் மாறவே இல்லை மறுபடியும் மறுபடியும் துன்பத்துக்குள்ளேயே தான் இருந்தாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சொல்றேங்க முழுக்க முழுக்க இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் மாற்றங்களும் ஏற்பட ஆரம்பிக்கும் இதனால் வரைக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நிறைய விதமான குழப்பங்கள் பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு முக்கியமா கும்பராசினுடைய வாழ்க்கையில உடல் பிரச்சனை என்பது மிகப்பெரிய ஒரு கோளாறு தாங்க உடலுள்ள நோய் என்பது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில புது புதுசா வந்துகிட்டேதான் இருந்துச்சு தவிர இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வு இல்லை மாற்றங்கள் எதுவுமே நடக்கவே இல்லைங்க இப்ப வரைக்கும் கும்பராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்வி எனக்கு மட்டும் ஏன் சமை இந்த அளவுக்கு துன்பத்தை கொடுத்த நான் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேன் யாருடைய வாழ்க்கையாவது கெடுத்தனா இல்ல யாத்தையாவது பொய் சொல்லி அவங்கள ஏமாத்தி இல்ல அவங்க கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த பறிச்சுன்னா இப்படிப்பட்ட எந்த ஒரு தவறையும் ஆசையில என் கூட இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் செய்றாங்க ஆனா அவங்க எல்லோரும் நல்லா இருக்காங்களே சாமி என்னை மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுத்திட்டேன் நான் என்ன தப்பு செஞ்ச சாமின்னு ஒவ்வொரு நாளும் கண்கள் கலங்கிக்கிட்டு இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த வருஷம் முழுக்க சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளுக்கு முழுக்க போராத காலம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த கும்பராசிக்கு ஏன்னா அவ்வளோ கஷ்டங்கள் இருந்துச்சு சந்தோஷமே இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் பாத்தீங்கன்னா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் அதிகமா இருந்துச்சு இப்ப வரைக்கும் இவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் நடக்கலங்க நல்லதாக நடக்கும் எதிர்பார்த்தாங்க ஆனா எல்லாத்துலயும் இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களும் துன்பங்களும் தான் வந்துச்சு இப்போ வரைக்கும் வாழ்க்கை மாறினபடியா இல்லை புது புது கஷ்டங்களும் வந்துக்கிட்டே தான் இருக்கு எனக்கு சமயம் எங்களுடைய வாழ்க்கை நாங்க நினைச்ச மாதிரி இருக்கும் இனியாவது வாழ்க்கை மாறுமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருஷம் பிறகுதே இந்த புத்தாண்டுலையாச்சும் எங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிறையமா இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டோம் இவ்வளவு நாள் எங்களை துரத்திக்கிட்டே வந்துருச்சு நிறைய கஷ்டங்கள் இனியும் என்னுடைய வாழ்க்கை மாறலாம் நான் இருக்கிறதே புரோஜனம் இல்லை சாமி நான் இருக்கிறதுக்கு இல்லாமலே இருந்துடலாம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்ட இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எல்லாமே தீர்வாக இருக்க போகுதுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீரப்போகுது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் இதை நினைச்சு வருத்தப்படவோ இல்லை எந்த ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட வேண்டியோ அவசியமே இருக்காது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நிதர்சனமான ஒரு உண்மை என்னன்னா இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுதுங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் உங்களை தொடர்ச்சியாக காயப்படுத்திருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது ஏற்பட போகுது இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கும்பராசிக்காரர்கள் இதற்காக எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க பட்ட துன்பங்களிலிருந்து கஷ்டங்கள் வரைக்கும் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நன்மைகள் என்பது கும்பராசினுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகுது எந்த அளவுக்கு வாழ்க்கை மாறப்போகுதுன்றத நல்ல தெளிவாக பார்ப்போம் சேலம் மறக்காம சொசரை பண்ணிக்கோங்க சரி கும்பராசினுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே எங்க தெரிய ஆரம்பிக்குது இவங்க இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றங்க மத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுலே ரொம்ப பெரிய உடையவங்கன்னா அது இந்த கும்பராசிக்காரர்கள் தான் இவங்களுடைய இந்த பெரிய மனசு தாங்க வாழ்க்கையில எக்கச்சக்கமான துன்பங்களையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராட்சினுடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இருக்காது இவங்க என்னதான் மற்றவங்களுக்கு உதவி இனி வரக்கூடிய காலங்களில் செஞ்சாலும் யாரும் உங்களுக்கு துரோகத்தை முன் செய்ய மாட்டாங்க இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க நிறைய இடங்களுக்கு சென்று துரோகங்களால நிறையவே என்ன சொல்லணும் ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இருக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே முழுவதுமாக மாறப்போகுது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் மனசுல உள்ள சில கேள்விகளும் குழப்பங்களும் இருந்துகிட்டே இருக்கும் இவர்கள் ஒன்று நினைக்க இவர்களுடைய வாழ்க்கையில் மற்றொன்று நடக்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விதமான இடங்கள்ல குழப்பத்தினாலேயும் நிறையவே காயப்பட்டிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயத்தினால கவலைப்படவோ இல்லை குழப்பம் அடைய வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா முழுமையான மாற்றங்கள் என்பது நடக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் அதற்காகவோ இல்லை இதற்காகவோன்னு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா இந்த வருஷம் அப்படின்றது புதுவாட பிறப்புன்றது உங்கள் வாழ்நாள் முழுக்க நீங்க சம்பாதிச்ச பணத்தை விட பல மடங்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அது மட்டும் இல்லைங்க கும்பராசினுடைய வாழ்க்கையில எங்களுக்கு திருமணமே நடக்க முடிக்கும் சாமி நானும் போகாத கோவில் இல்லை வேண்டாத தெய்வம் இல்லை ஆனால் எங்களுக்கு இப்போ வரைக்கும் அந்த திருமண வாக்கின்றது கிடைக்கலையே சாமி என்னதான் சிறது இப்படியே வாழ்க்கை முழுவதுமா போயிடுமா இப்படியே நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா இதற்கான தீர்வு இல்லையா மாற்றங்கள் இல்லையான்னு இவ்வளவோ அர்த்தப்பட்டிருக்கீங்க கும்பராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயத்த நினைச்சு பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது ஏன்னா கும்பராசினுடைய வாழ்க்கையில அந்த திருமண பாக்கியம் என்பது நிச்சயம் நடக்கும் இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு போகுது குழந்தை இல்லை சாமி ரொம்ப கஷ்டப்படும் ரொம்ப சிரமப்படுறோம் எல்லோருமே எங்களை அசியமா பேசுறாங்க இந்த பொண்ணு குழந்தை இல்லாதவப்பா அப்படின்ற மாதிரி கேவலமா பேசுறாங்க இவன் கணவனுக்கு அப்பா அப்படின்ற மாதிரி அசிங்கமா பேசுறாங்க சாமி இதற்கான தீர்வுகளே கிடையாது அப்படின்னு வருத்தப்பட்டீங்க நிச்சயமா சொல்றாங்க இனி வரக்கூடிய குறுகிய காலத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையில புத்திரபாகியத்தை நீங்கள் பெற வரீங்க இனி வரக்கூடிய காலங்களில் கும்பராசினுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு விஷயமா இருக்கும் சொத்து பிரச்சனையால் ரொம்பவே கஷ்டப்பட்டுருப்பீங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே முடியும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க இது நிதர்சனமான உண்மை என்றுதான் சொல்லணும் ஏன்னா இந்த கும்பராசிக்காரர்கள் மற்றவங்களை நம்பி எல்லா விதமான சீக்கிரான விஷயங்களை கூட வெளியே சொல்லிடுவாங்க இது இவர்களுக்கு பின் விளைவாக வந்து நிக்குது இப்போ வரைக்கும் அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்த தவிட்டுப்பது அப்படின்றது ரொம்பவே நல்ல விஷயங்க ஏன்னா எல்லா இடத்துலையுமே நீங்க உங்களை விட மத்தவங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தீங்க ஆனா அப்படி இருப்பதுனாலேயே நீங்க ரொம்ப பெரிய ஏமாழியாவே மாறிட்டீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயத்துல இருந்து தவிட்டுப்பது கொஞ்சம் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும் உறுதியா என்னால சொல்ல முடியும் அதனால அந்த சில விஷயங்களை மட்டும் இந்த கும்பராசிக்கார்கள் சில விஷயங்களை தவிர்த்துட்டு இருப்பது ரொம்பவே நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் கும்பராசினுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா இப்ப மட்டும் இல்லைங்க தொடர்ச்சியா சொல்றங்க நம்பினவங்க எல்லாராலையும் இவங்க ஏமாத்தப்பட்டிருக்காங்க ஆனா இனி இந்த கும்பராசிக்கார்கள் யாராலும் ஏமாற்றப்பட போறது கிடையாது ஏமாறுவதற்கான வாய்ப்புகளும் இல்லை கும்பராசினுடைய வாழ்க்கையில மத்தவங்க மேல அன்பு காமிச்சு காமிச்சே இவங்களுடைய வாழ்க்கையில தனக்குன்னு யாரும் இல்லைன்ற ஒரு இருந்துச்சு இல்லை இனி உங்களுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும் குடும்பத்தினர்கள் சொந்த தொந்தங்கள் எல்லோருமே உங்க மேல அதிகப்படியான அந்த அன்பையும் காதலையும் காமிக்க ஆரம்பிப்பாங்க இவ்வளவு நாள் தனிமரம் நினைச்சு நீங்க கஷ்டப்பட்டீங்கல்ல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயத்தை நினைச்சு நீங்க கவலைப்படவோ இல்ல கஷ்டப்படவோ இல்ல கண்ணீர் விட வேண்டிய அவசியமா இருக்காது அந்த ஒரு இடத்துல உங்களுக்கான மாற்றங்கள் தீர்வுகள் என்பது கிடைக்கும் இந்த கும்பராஜினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் சொல்றாங்க இது உண்மையிலே உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி நடந்துகின்றது வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இவர்களை எப்படியாவது கீழே தள்ளி விட்டு தான் மேல வந்துடணும்னு எப்போது பார்த்தாலும் யாராவது இவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்காங்க இப்ப வரைகளுக்கும் இவர்களுக்கு பயம் தான் அதிகமா இருக்கு ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன்பா இப்படி என்னை கீழே விட்டு நீங்க மேல வரும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இவ்வளவு கேள்வி கேட்காத நாள் இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் செய்யக்கூடிய இடத்துலையாக இருக்கட்டும் இல்ல வேலை செய்யக்கூடிய இடங்களையாக இருக்கட்டும் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் இவர்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும் இவ்வளவு நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் லாபத்தை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க நஷ்டம் என்பதுக்கான பெருசா ஏற்பட்டிருக்கும் ஆனா லாபம் என்பது ஏற்பட்டிருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுக்க முழுக்க லாபத்தை மட்டுமே சுற்றியை அணைத்து கொண்டு செல்ல போகிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் இவருடைய ஜென்மசனி முடிவுக்கு வந்துருச்சுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இனி வரக்கூடிய வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய நன்மைகள் மட்டுமே சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இனி எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையாகவோ இல்ல உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தையோ காயத்தையோ கொண்டு வராது முழுக்க முழுக்க சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள் நன்மைகளை மட்டுமே நீங்க பார்க்கணும் சந்தோஷத்தை மட்டுமே நீங்க கேட்கணும் இனி எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும் நம்பிக்கோடு இருந்துத்தீங்க இவ்வளவு நாள் வரைக்கும் இனி ஒரு சில தினங்கள் மட்டுமே காத்துருங்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிக பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைத்திருச்சுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும் இப்போ நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும்ன்றது நீங்களே புரிஞ்சுக்கணும் அந்த அளவுக்கு இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்க போகுது நம்பிக்கோடு காத்திருங்கள் நடந்து நடக்கட்டும் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உறுதியா சொல்றப்போ யோசிகேஷன் கிடையாதுங்க உறுதியாவே சொல்றேன் உங்களுடைய வாழ்க்கைய ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லாமே மாறி நல்லது நடக்கும் கும்பராசினுடைய வாழ்க்கை வருகின்ற இந்த ஆண்டுல நிச்சயமா சொல்றாங்க எதிர்பார்த்ததை விட நன்மைகள் ஏற்பட ஆரம்பிக்கும் நம்பிக்கோடு காத்திருங்கள் நல்லதே நடக்கட்டும் நம்பிக்கோடு இருந்தால் நல்லது நடக்கும் நன்றி வணக்கம்